பங்குனி உத்திரம் நட்சத்திரத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் தெப்பத் திருவிழா. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் சக்தி பீட தலங்களில் முதன்மையாக விளங்கும் உலக பிரசித்தி பெற்ற காஞ்சி ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவிலில் பங்குனி உத்திர நட்சத்திரத்தை முன்னிட்டு தெப்பல் திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தெப்ப திருவிழா உற்சவத்தை ஒட்டி லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து ராமர் நீல நிற பட்டுடுத்தி திருவாபரணங்கள் அணிவித்து மல்லிகைப்பூ, மனோரஞ்சித பூ, ரோஜாப்பூ, மலர் மாலைகள் சூட்டி மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. கோவில் வளாகத்தில் உள்ள பஞ்ச கங்கா தீர்த்தம் திருக்குளத்தில் வாழை மரங்கள் கட்டி வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் காஞ்சி காமாட்சி அம்மனை எழுந்தருள செய்து தீபாராதனை காட்டி திருக்குளத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்யும் வகையில் மூன்று சுற்றுகள் வலம் வரச் செய்து தெப்ப திருவிழா உற்சவம் வெகுவிமர்சையாக நடைபெற்றது. தெப்ப திருவிழா உற்சவத்தில் காஞ்சிபுரம் மற்றும் வெளியூர் வெளி மாநிலங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். தெப்ப திருவிழாவை முன்னிட்டு திருக்குளம் முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் ஜொலி ஜொலித்தது.